குடமிளகாயும் முட்டையும் வச்சு ஒரு ஆம்லேட் போடலாம். எப்படின்னு பார்க்கலாமா? அது தேவையான பொருட்கள்: குடமிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு, மஞ்சாத்தூள், மிளகுத்தூள். வெங்காயம் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க, மிளகாயும் சின்னதாக கட் பண்ணிங்க, குடமிளகா கட் பண்ணி வச்சுங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் அந்த வெங்காயத்தை எடுத்து எண்ணெய் காஞ்ச பிறகு அந்த வெங்காயத்தை கொட்டி நல்லா இதை மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு அந்த குடமிளகாய் எடுத்து அதையும் சேர்த்து இதில் வதக்கணும். ரொம்ப வதக்க வேணாம், லைட்டாக வதக்கிட்டு இது பாருங்க, லைட்டாக வதக்குங்க, ரொம்ப வதக்கக்கூடாது. ஏன்னா அதில் தண்ணி இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் லைட்டாக வதக்கிடணும். பாருங்கள், வதங்கிடுச்சா? இப்போ அது பச்சை மிளகாய் போட்டு வதக்கிடணும். மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலர் கலரிடணும். எல்லாத்தையும் கலரியாச்சா? இப்போ வந்து முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடலாம். நமக்கு எத்தனை தேவையோ அந்த முட்டை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றிடுங்க. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதை அப்படியே கலரி விட்டுருங்க. நல்லா வேகமாகவே கலரலாம், ஒன்றாகாது. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கலரிட்டா வெந்துடும். முட்டை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.